கோயம்புத்தூரில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்.
நான் தள்ளப்பட்டிருக்கிறேன்னா நான் தான் தலை நிமிருவேன். ஆமே, என்னை ஒடுக்குறாங்கன்னா நான் தான் உயர போறேன். இதுக்கெல்லாம் கடவுளுடைய சத்தியம் உங்களுக்கு தெரியணும். தெரிஞ்சாதான் நீங்க வாழ்க்கை எப்படி பார்ப்பீங்க. இல்லைன்னு நீங்க எப்படி பார்ப்பீங்க தெரியுமா? நொந்துக்கிட்டு அழுதுகிட்டு. யாருக்கும் நடக்காத கெட்டது நடக்குதுன்னா யாருக்கும் நடக்காத நல்லது நடக்க போகுது. பிசாசு உங்க வாழ்க்கையில அவ்வளவு இறங்கி சில கெட்ட காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்யறானா, நான் சொல்றேன், கர்த்தர் அதையெல்லாம் மிஞ்சுகிற அளவிற்கு நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்கி கழுகுக்கு சமானமாய் உன் வயது வால வயது போல் திரும்பும்படியாய் தேவன் செய்வார். ஆமா.
நடைபெறும் நாள் டிசம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. நேரம் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை. நடைபெறும் இடம் CHETTINAD COURTYARD, முன்னூற்றி தொண்ணூத்தி நான்கு, BHARATHIAR road, New Siddhapudur, near Mark furniture second building, Coimbatore, Gandhipuram bus stand அருகில். உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம்.
வெளியிலிருந்து ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கிறோம். ரொம்ப அந்த மெசேஜ் கேட்கறக்காகவே வந்தோம். பாஸ்டர் கொடுத்த மெசேஜ் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. மெசேஜ் எல்லாமே நல்லா இருக்குது. ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குது.
இவரோட மெசேஜ் நான் மிஸ் பண்ணாமல் கேட்கணும் ரொம்ப ஆசைப்படுறேன். எனக்குள்ளே இருந்த என்ன என் உடம்புல இருந்த பிரச்சனையெல்லாம் காணாமல் போன மாதிரி இருக்குது. இவர் என் தலையில வச்சு கை ஜெபம் பண்ணப்போ என்னை எறியாமல் எனக்கு பிரச்சனை வந்து என் உடம்புல இறங்குச்சு. மெசேஜ் கேட்டது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இனிமேல் இது மிஸ் பண்ண மாட்டேன், மிஸ் பண்ணக்கூடாது.
எனக்கு ரொம்ப நாளாக நான் பாஸ்டரோட மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கேன். அவரோட மீட்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பேசுகிற வார்த்தைகள், ஆண்டவரோட வார்த்தை ரொம்ப பிடிக்கும். அவர் எனக்கு ஒரு அப்பா மாதிரி.
உங்கள் பெயர்களை பதிவு செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய எண் எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு எண்பது எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள பாஸ்டர் இம்மானுவேல் பிரபாகரன் தொன்னூற்றி எட்டு எண்பத்தி நான்கு எண்பத்தி மூன்று பதினொன்று நாற்பத்தி எட்டு.